ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden Tamil channel. நான் உங்கள் பானு. என்னோடய மல்லிகை செடியில் நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள். மாடி தோட்டத்தில் உங்களாலேயும் இந்த மாதிரி மல்லிகை செடியில் நிறைய மொட்டுக்கள் வர வைக்க முடியும். இது நான் வந்து இவ்வளவு மொட்டுக்கள் பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Organic Garden சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். முதல்ல வந்து மண் வந்து இறுக்கமாக இல்லாமல் வார வாரம் மண்ணை கிளறி கொடுங்க. அதோட புதுசாக மண் கலவை போடுறீங்க அப்படின்னா ஒரு பங்கு கொக்கோபீட் அப்படின்னா ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு செம்மண். செம்மண் கிடைக்காதவங்க மரத்துக்கடியில் வீட்டுக்கிட்ட இருக்கிற மண்ணை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், தோட்டத்து மண். அதில் உயிர் உரங்கள் 5 விதமான உயிர் உரங்கள் இருக்குது, கண்டிப்பாக அதை கலந்துக்கோங்க. வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போடுங்க. போட்டு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா மல்லிகை செடி நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைங்க. நிறைய மல்லிகை செடி விதவிதமாக இருக்குது. ரோஜா மல்லி, அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி அப்படின்னு எக்கச்சக்கமாக மல்லிகை வந்து நர்சரியில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த இது கிடைக்குதோ அவைலபிளாக அதை வாங்கி வைங்க. உங்கள்கிட்ட ஒரு தாய் செடி மல்லிகை செடி இந்த மாதிரி நல்லா பெரிய செடியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பதியம் போடுங்க. ஒவ்வொரு மழை நேரத்துலேயும் மழைக்காலத்துலேயும் கண்டிப்பாக பதியம் போட்டு செடிகளை மல்டிப்ளை பண்ணுங்கள். இந்த ஆடிப்பட்டத்துக்கு அப்புறம் மழை வரும் பார்த்தீங்களா, அப்போது இந்த மாதிரி முதிர்ச்சியான மல்லிகை செடியோட திக்கான கொம்புகளை பதியம் போட்டு நிறைய மல்லிகை செடி உருவாக்கி ஒரே செடியை நம்பிட்டு இருக்காமல் செடியை வந்து நிறைய விரிவாக்கம் பண்ணி வைங்க. நிறைய மல்லிகை செடி நீங்கள் உருவாக்கி வைக்கும்போது ஒரு செடி போனால் கூட ஒரு செடியை வச்சு நம்ம பூக்கள் பறிக்க முடியும். நான் இந்த மல்லிகை செடி 3 வச்சுருக்கேன். ஒரே செடியிலேருந்து 2 பதியம் போட்டு அதை 3 செடியாக ஆக்கினேன். இப்போது மறுபடியும் 3 கொம்பு பதியம் போட்டிருக்கேன். 3 6 ஆகும், 6 9 ஆகும். நிறைய மல்லிகை செடி உங்களுக்கு பேக் இருக்குது, வைக்கிறதுக்கு பாட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா நிறைய மல்டிப்ளை பண்ணுங்கள். இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கு உடனேயே உரம் கொடுக்காதீங்க. ஆல்ரெடி மண்புழு உரம் கலந்துருக்கீங்க, உயிர் உரங்கள்லாம் கலந்துருக்கீங்க. நீங்கள் வச்சுருக்கிற அந்த பதியன் வந்து மண்ணில் வேர் ஊண்டி நீங்கள் வச்சதை விட மறுபடியும் புதிய தளிர்கள் வளர்ந்து வரணும். இப்போ ஒரு செடி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வைக்கும்போது இருக்கிற இலைக்கும் புதுசாக வர தளிருக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். செடி வந்து நீங்கள் வச்சதை விட ஒரு இன்ச்சு வளர்ந்த பிறகு ஒரு மாதம் கழித்து மண்புழு உரம் போட்டு விடுங்க. அதுவும் ஒரு கைப்பிடி தான், நிறைய கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து திருப்பி ஆட்டு மாட்டு சாணம் எரு கிடச்சிதுன்னா ஒரு கைப்பிடி போட்டு விடுங்க. இப்படியே நீங்கள் ஒவ்வொரு 3 மாத இடைவெளியில் உரங்கள் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமாக கொடுக்க வேண்டாம், ஒரு கைப்பிடி மட்டும் கொடுங்க. இதே நீங்கள் ஆட்டு மாட்டு சாணம் எரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் கழித்து நீங்கள் உரம் கொடுத்தா போதும். அது தன்னோட சத்துக்களை ஸ்லோவாக தான் மண்ணுக்கு வந்து கொடுக்கும். இப்போ ஆட்டு மாட்டு சாணம் எரு வந்து சத்துக்களை உடனே கொடுக்காது, அது வந்து லேட்டாக தான் கொடுக்கும். ஊற ஊற தான் அதில் இருக்கிற அந்த சத்துக்கள் வந்து மண்ணுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால இன்ஸ்டண்ட்டாக சத்து வேணும் அப்படின்னா மண்புழு உரம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டிங்க, புதிய தளிர் வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரே கிளையாக போகாமல் அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ப்ரூன் பண்ணி நல்ல ஒரு குடை மாதிரி விரிங்க. நிறைய கிளைகளை உருவாக்குங்க. அந்த மாதிரி நிறைய கிளைகளை நீங்கள் கவாத்து பண்ணி உருவாக்கி ஒரு பெரிய குடை மாதிரி அந்த நிறைய கிளைகளோட அந்த செடியை நீங்கள் அப்படி வந்து புஷ்டியாக ஆக்கும்போது நிறைய தளிர்கள் வரும். அப்படி புதுசாக வர தளிர்களில் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கொத்து கொத்து கொத்தாக அரும்புகள் கட்டும். இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே இல்லைங்க. கிச்சனில் கிடைக்கிற வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், வாழைப்பழத்தூள், இதை தான் அப்படியே நான் கட் பண்ணி காய வச்சு மூடாக்கு மாதிரி போட்டு விட்டேன் இந்த சம்மரில். அது மக்கி போகிறதுக்காக புளிச்ச மாவு, புளிச்ச மோர் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வச்சு தண்ணி கலந்து ஊற்றி விட்டேன். இது வந்து ஜீரோ காஸ்ட் லிக்விட் ஃபெர்டிலைசர் கிச்சனில் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம காய்கறி கழிவு வெளியே கொட்டாதீங்க, கம்போஸ்டிங் பண்ணுங்கள். க்ரோ பேக்லேயே சுலபமாக கம்போஸ்டிங் பண்ணலாம். கம்போஸ்டிங் சார்ந்து ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த மாதிரி காய்கறி கழிவு வச்சே நம்ம மாடித்தோட்டம் ரொம்ப சுலபமாக ரன் பண்ணலாம். அந்த மாதிரி நான் கொடுத்த அந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் கொடுத்து அந்த நான் புளிச்ச மாவு, புளிச்ச மோர், அதுக்கப்புறம் வந்து சன்னா களைஞ்சா தண்ணி, பருப்பு களைஞ்சா தண்ணி, சாதம் வடித்தா அந்த கஞ்சின்னு எல்லாத்தையும் டைலூட் பண்ணி ஊற்றி விடுங்க. நீங்கள் போட்டிருக்கிற தோல்கள்லாம் சீக்கிரமாக மக்கும். உங்களுக்கு வந்து இந்த செடியில் பழுத்து போகிறது பாருங்கள் இலை, அந்த பிரச்சனை வரவே வராது. அதே மாதிரி பூத்து முடிஞ்சோன்னே அதோட கொப்புகளை கையோட கிள்ளி எடுத்துருங்க. நீங்கள் அந்த மாதிரி கிள்ளி கிள்ளி ப்ரூனிங் பண்ணும்போது தான் புதிய தளிர்கள் எக்கச்சக்கமாக வரும். ஒரு குடை மாதிரி எப்போ ஒரு செடியை நீங்கள் நிறைய கிளைகள் உருவாக்கி விரிக்கிறீங்களோ அப்போ தான் அதில் நிறைய மொட்டுக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. செடியை வச்சுட்டு அப்படியே அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுடக்கூடாது. செடியோட வளர்ச்சியை நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு கிளையும் பூத்து முடிஞ்சோன்னே கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சில கிளை பார்த்தீங்கன்னா அப்படியே லென்த்தாக போய்கிட்டே இருக்கும் கொடி மாதிரி, அந்த மாதிரியும் விடக்கூடாது. அதையும் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விடணும். இதில் பூச்சி தாக்குதல்னு ஒன்றுமே பெருசாக வரலங்க அந்த மல்லி செடியில் எனக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர் 3G கரைசல் இருக்குது, பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து ஒரு கரைசல் நம்ம வீட்டிலையே இருக்கிற பொருட்களை வச்சு நல்லா நெடியாக அரைச்சி அதில் சும்மா 1 டீஸ்பூன் போட்டு 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் கரைச்சி மேலே தெளித்து விட்டாலே அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பூச்சி வராது. இல்லைன்னா பூண்டு தோல் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் பாருங்கள், வெங்காயத்தோல், பூண்டு தோல், அதை கூட நீங்கள் தண்ணியில் ஊற போட்டுருங்க. அந்த தண்ணியை கூட நல்ல நெடியாக இருக்கும், ஒரு 3 நாள் ஊற போட்டிங்கன்னா அதை கூட நீங்கள் தண்ணி கலந்து செடிகள் மேலே கையாலே தெளித்து விடலாம். அப்படி தெளித்து விட்டிங்கனாலும் எந்த பூச்சி தாக்குதலும் அவ்வளோ சீக்கிரம் இந்த செடிக்கிட்ட வரவே வராது. இந்த மாதிரி இயற்கையான உரங்களை கொண்டே நம்ம பூச்சி கட்டுப்பாடும் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போ மல்லியிலே பார்த்தீங்கன்னா ஊசி மல்லி, இருவாச்சி மல்லி, ரோஜா மல்லின்னு எக்கச்சக்கமான மல்லி இருக்குது. உங்களுக்கு என்ன மல்லி பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வாங்கி வச்சு மாடி தோட்டத்தில் நான் சொல்கிற இந்த மெத்தடில் வளர்த்து பாருங்கள். காசு கொடுத்து தான் உரம் வாங்கி போடணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு உரம் வாங்க முடியாதப்போ இந்த மாதிரி கிச்சனில் கிடைக்கிற இந்த வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், வாழைப்பழம், அழுகி போன பழமாக இருந்தால் கூட நீங்கள் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நாள் கழித்து நீங்கள் கொஞ்சமாக அந்த விழுதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி கலந்து ஊற்றி விடுங்க. இப்படி கொடுத்தா கூட உங்கள் செடி வந்து பச்சை பசேல்னு நிறைய தளிர்கள் வைக்கும். அப்படி வைக்கிற தளிர்களில் எல்லாமே உங்களுக்கு எக்கச்சக்கமாக மொட்டுக்களும் வரும். இந்த மல்லி செடி வளர்க்குறதுல இதுதாங்க சீக்ரெட்டு. கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு அப்படின்னு பாருங்கள். கொத்து கொத்தாக அரும்புகள் வைக்கும். ஒவ்வொரு கொத்துலேயும் 10 மொட்டுக்கள் கூட இருக்குங்க. அவ்வளோ பெரிய நல்ல புஷ்டியான கொத்து கொத்தாக நிறைய மொட்டுகளும் வரும். உங்கள் செடி நல்லா புஷ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Organic Garden சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கம்போஸ்டிங் சார்ந்த வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Okay viewers.